رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? வானவர்கள் யாருக்காக மன்னிப்பு கோருகிறார்கள்? இதுக்கான ஆன்சர் ஈமான் கொண்டவர்களுக்காக. நமக்கு ஏதோ ஒரு துன்பம் ஏற்பட்டு அதை நீக்க வேண்டி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். நாம் பொறுமையுடன் தொடர்ந்து துவா செய்யும் போது நமக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான். கஷ்டத்திற்கு பின் லேசு இருக்கிறது என்பதை குர்ஆன் வசனத்திற்கு ஏற்ப தொடர்ந்து கஷ்டம் கொடுத்து அதற்கு பின் மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். துன்பம் கவலை வரும்போது அதிகமாக இறைவனை நினைவு கூறும் நாம் தொடர்ந்து வெற்றி, சந்தோஷம் என நமக்கு நல்லது நடக்கும்போது இறைவனை நினைக்க மறந்து விடுகிறோம் அல்லது அவனை நினைப்பது குறைந்துவிடும். இப்படி நம் வாழ்க்கையில் சந்தோஷம், வெற்றி என நல்லது நடந்து அந்த சமயத்தில் அல்லாஹ்வை மறந்து அவனுக்கு நன்றி செலுத்தாமல் இருந்தால் பயங்கரமான ஒரு அழிவை, ஆபத்தை அல்லாஹ் உண்டாக்கி விடுவான். இதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள ஓத வேண்டிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஒருவர் தன் குடும்பத்திலோ அல்லது தன் பொருட்செல்வத்திலோ அல்லது தன் குழந்தை செல்வத்திலோ ஒரு நியமத்தை பெற்றுக்கொண்டால் அவர் இந்த தஸ்பீகை சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லிவிட்டால் அவர் மரணத்தை தவிர வேறு எந்த ஆபத்தையும் சந்திக்க மாட்டார். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். மா ஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹ். மா ஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹ். உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்தாலும் சரி, இந்த துவாவை அதிகமாக சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்துள்ளதா? இந்த துவாவை சொல்லுங்க. அழகான குழந்தை பிறந்துள்ளதா? இந்த துவாவை சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகளின் வாழ்வில் நல்லது நடந்துள்ளதா? இந்த துவாவை சொல்லுங்க. சொந்தமாக வீடு கட்டி போறீங்களா? இந்த துவாவை சொல்லுங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கும் ஒவ்வொரு நியமத்திற்கும் நன்றி செலுத்தும் விதமாக இந்த துவாவை ஓதுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்திலிருந்து காப்பாற்றுவான். உங்களுக்கு கொடுத்த நியமத்துகளை நிலைக்க செய்வான். அதில் பரக்கத்தையும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இன்பத்திலும் துன்பத்திலும் நடுநிலை பேணி எப்போதும் அவனுக்கு நன்றியுள்ள அடியானாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மூசா நபியை அல்லாஹ் யாரிடம் அனுப்பினான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.